சனாதன ஒழிப்பு மாநாட்டில் தமிழகத்திலே விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசும்போது, சனாதன தர்மத்தை எப்படி டெங்கு, மலேரியா, கொரோனாவை ஒழித்து கட்டணுமோ அதே போல ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்று பேசினார். அந்த சைவ சமயத்தை ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேசியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். நாம் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சைவ சமுதாயத்திலே சேர்ந்த சைவ மக்கள் வாழ்கின்ற அந்த சிவபெருமானை ஒழித்து கட்ட வேண்டும் என்று பேசியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆழ்வார்கள் பாடிய வைணவ மதத்தை, வைணவ சமுதாயத்தை சேர்ந்த அந்த மக்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று பேசியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். முருக வழிபாட்டை ஒழித்து கட்ட வேண்டும் என்று பேசியிருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த யாதவ சமுதாய மக்கள் கும்பிடுகின்ற அந்த கிருஷ்ண ஜெயந்தியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று பேசியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். நமது பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், பண்பாட்டை ஒழித்து கட்ட வேண்டும் பேசியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். இந்த தேர்தலிலே அப்படி பேசிய உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக ஓட்டு போட்டு தோற்கடிக்கப்பட வேண்டியது இந்துக்களாகிய நம்முடைய கடமை.